சொல்லுவார். எனக்கு அவருக்கு தர்க்கம் உண்டு அப்பப்போ. இந்த நம்ம கிருஷ்ண பகவான் அவருடைய லீலைகள் இருக்க கோபிகளோட அங்கே இப்படி தான் அவர் புல்லாங்குழல் வாசிச்சிருந்தா அந்த சத்தம் கேட்டாலே எல்லாம் அடுப்பில் இப்போ இருக்கிறதெல்லாம் அப்படியே வச்சுட்டு இருந்து கோபிகள்லாம் ஓடுமா. நான் பாபுஜியை கேட்டேன், இது ஒரு கட்டுப்பாடை காணுமே, என்ன புருஷனுக்கு ஒரு கவனம் இல்லை, குழந்தைகளுக்கு கவனம் இல்லை, அடுப்பில் பொங்கிட்டு இருக்கு சோறு அப்படியே விட்டுட்டு அது பொங்கி அடுப்புலேயே விழுது, அது எப்படி அந்த புல்லாங்குழலுக்கு ஓசையை கேட்டுப்பட்டு இப்படி போகலாம்? சவுத்தில் பார்த்தோம்னா கட்டுப்பாடு உண்டு, அன்பு கிடையாது. இதயம்ன்றது இங்கே ரொம்ப கம்மி. எண்ணெய் தான் சமைக்கிற எண்ணெய் இதயம் இருக்கு இல்லையா, வேற எங்கேயும் இங்கே ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு நம்ம என்ன சொல்லுவோம் குணம்னா என்ன, அகங்காரம். பார்த்துக்கலாம் என்ன அவன் பண்ணாண்டா சவரம் பண்ணான், சரி அவனை பார்த்தா அப்படி சொல்ற, சிச்சி சிச்சி அது ஒரு கழுதன்னா எல்லாரும் தெருவில் போனால் கேட்கும், 1000 தடவை கேட்கலாம். அதனால அங்கே அன்பு, இங்கே அகங்காரம், ரெண்டு அகர முதல் எழுத்து இல்லாமல் ஆனாதான் என்ன நம்மளுக்கு அன்பு வரணும், அகங்காரம் போகணும். அவளுக்கு கொஞ்சம் அந்த அன்பு, இந்த பால் ரொம்ப பொங்கினா பொங்கி வந்துடும் பாத்திரத்துலேருந்து, அது பொங்கி வராமல் ஆனால் பக்குவமாக இருக்கும். இது நம்ம நாட்டில் ரொம்ப தேவை. அங்கே ஒரு பாதி, இங்கே ஒரு பாதி, ரெண்டு பாதி சேர்ந்து ஒரு முழுசாகணும். இந்த ஹாலை பற்றி எனக்கு என்ன தோணித்துன்னா, அந்த meditation போதே நான் கரண்ட் போய்விட்டதே, meditation போதே இதுக்கு ஒரு பேர் தோணித்து, உறக்க நிலையம் அப்படின்னு. அதான் உறக்கத்துக்கு மாத்திரம் இல்லை இது.